Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆடுவா முத்துமாரி ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா, அழகுடைய முத்துமாரி ஆடி விளையாடுவா.
பார்வதி நாகங்கோட பிடிக்க நல்ல பாம்பு தாலாட்டு
நாக கோடை பிடிக்க நல்ல பாம்பு கொடை பிடிக்க
வாராள பார்வதியா எடசவனே ஊருக்குள்ள ஆடி
விளையாடுவா, முத்துமாரி ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா, பார்வதி ஆடி விளையாடுவா.
பார்வதி பார்வதி. ஏயா பாம்பு இட்ட கலசத்துல 8 பெண் குழந்தை அழகா பிறந்திருக்கு.
ஏயா சூப்பர். அப்படி அப்படி இருக்கணும். பிள்ளை எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கா பாத்தீங்களா? அப்படி இருக்கணும். பொம்பளை பிள்ளை எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காரு.
ஒரு வக்கீலு, நர்ஸு, டீச்சர் தான்.
எல்லாம் மத்த ஊர்ல நேத்து போன ஊர்ல மல்லாந்து கிடந்தாங்க, இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கணும். பொம்பளை பிள்ளை அப்படி இருக்க வேண்டாம்.
அதானே
வேற உன் வீட்லயும் என் வீட்லயும் கிடக்காது எதுக்கு?
ஏயா அப்படி அட்டமா காளி 8 பேர் வந்து பிறந்திருக்கா.
ஐயா சரி
நாகண்ணி பாக்கா கொப்பிலிருந்து குடுப்பாட்டி 8 பிள்ளைக்கு திகை அடங்காத சேனையை கொடுத்து பிள்ளைய பாக்கா.
கொடுத்து
இந்த உலகத்திலேயே 1008 லட்சணம் இருந்து பகாமணி பார்வைதான்.
ஆஹா
அவளை பாக்கிலே 1000 மடங்கு லட்சணத்தோடு பிறந்திருக்கா என் எடசவன் மாரியம்மாளும் காளியம்மாளும் பத்திரகாளியும் பார்வதி அம்மாளும் பிறந்திருக்கா.
ஆமா, பார்வதி விட அழகா பிறந்திருக்கா, லட்சணமா இருக்கா.
பார்த்தா நாகண்ணி கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கு. ஒரு கோட்டை கட்டி ஆள போகுது.
ஆள போகுது.
பிள்ளை எப்படி இருக்கு?
கோட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, கோட்டை கட்டி ஆள போகுது.
ஆள போகுது.
ஆமா ஐயா,
ராஜா, அப்ப 8 குழந்தை பிறந்தா 8 குழந்தைக்கு பேர் கொடுக்கணும்ல.
ஆமா.
என்ன
1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர்.
அப்படி கூப்பிட முடியுமா?
அப்படி முடியாதுல்ல,
கூட முடியாதுல்ல.
முடியாது.
பிள்ளைகளுக்கு பேர் வைக்கணும்ல.
அதானே. ஏயா பிள்ளைக்கு உங்க பேரை வச்சிருவோமா?
யாரு?
உங்க பேரு என்ன?
என் பேர் எப்படி வைக்க முடியும்?
வேண்டாம் வேண்டாம், விளங்காது.
நம்ம பேர் வேண்டாம், நல்ல பேரை வைப்போம்.
வேண்டாம்.
அதான்
பொம்பளை பிள்ளை பேர் வைங்கன்னா ஆம்பளை பிள்ளை பேர் வைக்க முடியுமா?
ஈஸ்வரி அக்கான்னு வைப்போம். ஈஸ்வரி அக்கா.
ஈஸ்வரி அக்காவா?
பார்த்தா 8 பேருக்கும் பேர் என்ன பேர் எடுக்கா தெரியுமா?
சரி, என்ன பேரு?
முதலாவது பிறந்தவ வடக்க சாட்சி பிறந்ததுனால் அவர் வடக்கத்தி அம்மா ஒரு பேரு.
வடக்குத்தி அம்மா.
என்ன பேரு?
வடக்குத்தி அம்மா.
வடக்கத்தி அம்மா.
ஆமா
இன்னைக்கும் பாருங்க, அம்மன் கோயில் குடைக்கு முதல்ல துள்ளுமாவு பானகரம் மஞ்சப்பால் வச்சு முதல்ல வடக்கத்தி அம்மாவை தான் கும்பிடுவோம்.
ஆமா, வடக்குத்தி மாலை கும்பிட்டு வடக்குத்தி மாலை இப்போ வைப்போம்.
முதல்ல பிறந்தது வடகத்தி அம்மா, ரெண்டாவது வரக்கால எந்த இடசவள் காத்த மாறி இருக்கன்குடி மாறி அக்கினி மாறி அனல் மாறி சந்தன மாறி பூமாரி பொன்மாரி வந்தவள்ளையா.
ஆமா. மாறி ஆமையா. சடமாரியா வந்தவர் இல்லையா?
ரெண்டாவது மாறி, மூணாவது முத்தாரம்மா, நாலாவது வரக்கா முப்பிடாதி, அஞ்சாவது வரக்கா, நாலாவது முப்பிடாதி, அஞ்சாவது வரக்கா ஆதிபராசக்தி, ஆறாவது வரக்கா துக்கையம்மா, ஏழாவது வரக்கா ஈஸ்வரி, எட்டாவது கலசத்துல யாரு வரக்கா தெரியுமா?
முத்தாரம்மா, முப்பிடாதி, ஆதிபராசக்தி, ஆமா, ஈஸ்வரி. யாரு?
எட்டாவது கலசம் வெடிக்காம இருக்கு.
இருக்கு.
எட்டாவது கலசத்தை மையான கரைக்கு கொண்டுட்டு போறா.
ஆமா.
ஏயா, உங்க ஊர்ல மையானம் எப்படி இருக்கு?
எதுக்கு? எங்க ஊர்ல மையானம் மையானமா தான் இருக்கு.
அதானே.
ஆமா.
எட்டாவது கலசத்தை மையான கரை கொண்டுட்டு போறா பாருங்க. அந்த மையான கரையில யாரு பிறக்கா தெரியுமா?
சரி. யாரு?
அரிய உலகம் பிறக்கும் போது உத்தமி நீ பிறந்தாய், நாடு பிறக்கும் போது நல்ல முத்துமாரி நீ பிறந்தா. அந்த மையான கரையில யார் பிறக்க பாருங்க.
ஆமையா. யாரு?
மண்ட ஓட்டு யாத்தா மாலை ஓட்டி
போட்டு யாத்தா மாலை போட்டு
மாலை ஓட்டி
மாலை போட்டு
ஏய் மையான காளி பிறக்கால
போட்டு அங்க மாலை போட்டு
மாலை ஓட்டி
அத போட்டு அங்க காளியம்மா
ஏய் மையான காளி பிறக்கால
காலே
ஏ பிறக்கால
காலே
எம்மா போடுங்க ஒரு பொன்வாரவ காளி காளி பிறக்கால.
காலே அங்க காலே
ஏ வாராளம்மா வாராள காளியம்மா வாராள
அம்மா வராளே காளியம்மா வராளே
ஏடா தமிழ் காளியம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
அம்மா வராளே காளியம்மா வராளே காளியம்மா வராளே
என் வேப்பங்கோல கையில் எடுத்து வீரகாளி வாராள
கையில் எடுத்து காளியம்மா வராளே
மாகாளி வாராள மையான காளி அம்மா
வராளே வராளே மையான காளியம்மா
ஆடி வார நம்ம காளி போடுங்கம்மா ஒரு கொலவ.
விளையாடுவா அடி விளையாடுவா அடி விளையாடுவா காளியம்மா அடி விளையாடுவா.
ஏ காளி ஏ வீரப்பன் விரிசடையா காளி அம்மா வாராள
வீரப்பல்லா விரிசடையா காளியம்மா வாராளே
இளையவன் காளி அம்மா புறவ ஓட்டு வாராள
காளியம்மா குளம் போட்டு வாராளே
ஆடி வாரா பத்திர காளி போடுங்கம்மா ஒரு கொலவ.
அடி விளையாடுவா காளியம்மா அடி விளையாடுவா அடி விளையாடுவா காளியம்மா அடி விளையாடுவா.
ஏ கண்டாங்கி சேலை கட்டி கரக குடம் தூக்கி
சேலை கட்டி கரகம் பிறந்திருக்கு
கண்டாங்கி சேலை கட்டி கரக குடம் தூக்கி
சேலை கட்டி கலாய் பிறந்திருக்கு
வாராள காளி அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
காளி வாரா போடுங்கம்மா ஒரு குழவை.
போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான மணி குலவை.
ஆடி வாரா நம்ம காளி போடுங்கம்மா ஒரு குழவை.
ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
ஏன் அக்கினிய கையிலிடத்து விளையாட வாராள.
கையிலெடுத்து விளையாட வாராளமா
எடசவல் காளி அம்மா குழவை போட்டு வாராள.
காளியம்மா குழம்பு போட்டு வாராளே.
ஆடி வாரா வீர காளி போடுங்கம்மா ஒரு குழவை.
ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
என் நாகம் கோட பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட,
போல விடிக்க நல்ல பாம்பு தாளாட்டே,
சிட்டி கோட பிடிக்க சிறுகுருவி தாளாட்ட வாராள வீரகாளி போடுங்கம்மா ஒரு குழவை.
ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
ஏன் இருக்கங்குடி மாரியம்மா குழவை போட்டு வாராள. சக்தியுள்ள பார்வதியா போடுங்கம்மா ஒரு குழவை.
மாரியம்மா குலவோட்டு வாராளே.
வாராள வீரகாளி மணிக்குழவை போடுங்கம்மா.
ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
அக்கினிய கையில் எடுப்பா அவயம் போட்டு வாராள.
கையிலிருந்து அழகு போட்டு வாராளே.
தாயான காளிக்கு போடுங்கம்மா ஒரு குழவை.
ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா, ஆடி விளையாடுவா காளியம்மா ஆடி விளையாடுவா.
அம்மா அம்பு வந்து பிறக்கையிலே விளையாட வந்தவளே,
வந்த பிறகையில விளையாட பெண் பிறந்தார்,
கரகம் பிறக்கையிலே காளி வந்து நீ பிறந்தாய்.
கரக பிறக்கையிலே காளியொரு நீ பிறந்தார்.
ஆறுதர காளி அம்மா போடுங்கம்மா, நீங்க போடுங்கம்மா, ஆத்தா போடுங்கம்மா ஒரு குலவ. என் காளிக்கு தான் பூச்சொரியும் மணி குலவே.
போடுங்க ஒரு குலவே, அழகுடனே போடுங்கம்மா ஒரு குலவே.
ஏய் தாத்தா எடசவளு காளியம்மா எந்திரிச்சு வாராளே.
காளியம்மா எங்களுக்கு மாறாளே.
ஏ காளி வர மாறி வர கனத்த குலவ போடுங்கம்மா.
போடுங்க ஒரு குலவே, அழகுடைய தாய்மாரே போடுங்கம்மா ஒரு கொலவே. அம்மா சந்தோஷமா ஏத்துக்கிட்டா.
இருக்கா தெரியுமா?
பார்வதி வாசல்ல யார் இருக்கா?
எப்பா கோர கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழகன் அழகு கொண்ட ஓட்டு ஐயா காத்தவராயன் குழுவு இருக்கான்.
பல்லழகே. ஆமா, ஆத்தவராயே.
யாரு இருக்கா? ஏ எங்க ஆத்தவராயன் வைரவன், என் பார்வதி, இந்த ஆயான மாறி.
மாறி.
எங்க ஆத்தவராயன் எப்படி வாரார் பாருங்க.
எப்படி எப்படி?
உனக்கு கச்ச வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கலிட்டு என் பார்வதி வாசனருக்கும் காபக்காரன்.
ஆமா,
உனக்கு சாம நல்ல சாமம் அப்பா. ஏ இடத்தவன் காத்தவராயன் அவர் எப்படி வாரார் தெரியுமா?
எப்படி எப்படி?
வீச்சருவ ஒரு கையில, வெட்டருவ ஒரு கையில, வல்லைய ஒரு கையிலே.
கையிலே
என் காத்தவராயன் கூட வர காளியம்ம மாரியம்ம பார்வதி வைரவ வாரார.
ஆமையா.
ஆடி வாரான் காத்தவராயே போடுங்கம்மா ஒரு குழவை.
போடுங்க போடுங்க போடுங்க. அப்படி
எங்க ஆத்தவராயன் எப்படி வாராரு தெரியுமா?
சட்டி வாங்கி வைங்க.
சோரத்தை கொடு சாமி, மனங்குளர இறக்கட்டும். எங்க ஆத்தவராயனை முன்ன விட்டு என் பார்வதி என் மாரி அக்கினி காளி அங்கார காளி ஏ இடத்தவளுக்கு ஆத்தவராயா எப்படி வாராரு தெரியுமா?
எப்படி எப்படி?
அங்கே ஈடி மூலங்கீடு காத்தவராயன் தங்க கலசம்
அங்கே இடி முழங்குது ஆத்தவராயே, அங்கே இடி முழங்குது.
ஏ வாராரையா வாராரே காத்தவராய வாராரே.
வாராரையா வாராரே ஆத்தவராய வாராரே.
ஆடி வாரான் காத்தவராயம் போடுங்கம்மா ஒரு குறவ.
அங்கே இடி முழங்குது ஆத்தவராய, அங்கே இடி முழங்குது. அங்கே இடி முழங்குது ஆத்தவராய, இங்கே இடி முழங்குது.
ஏ கச்ச நல்லா வரைஞ்சு கட்டி காத்தவராய வாராரே.
கட்டி ஆத்தவராய வாராரே.
ஆடுதார காத்தவராயம் போடுங்கம்மா ஒரு குறவ.
அங்கே இடி முழங்குது ஆத்தவராய, அங்கே இடி முழங்குது. அங்கே இடி முழங்குது ஆத்தவராய, அங்கே இடி முழங்குது.
ஏ காத்தவராய முன்னே வர வைரவசாமி வாராரே.
வீரமசாமி
ஏ வாராரே வைரவனும் போடுங்கம்மா ஒரு குறவ.
போடுங்கம்மா ஒரு குலவை.
ஆடி வாரார் வைரவசாமி போடுங்கம்மா ஒரு குறவ.
அங்கே இடி முழங்குது வைரவசாமி, அங்கே இடி முழங்குது. அங்கே இடி முழங்குது ஆத்தவராயே, அங்கே இடி முழங்குது.
ஏ காத்தவராயன முன்னே வெற்றி வைரவசாமி வாராரே.
முன்னால விட்டு வைரவசாமி பின்னே வாரா.
இடத்தவனு வைரவனுக்கு போடுங்கம்மா ஒரு குறவ.
இடி முழங்குது
ஏ கச்ச நல்லா வரைஞ்சுக்கிட்டு வைரவனும் வாரார.
வைரவனும் வாராரே.
சாட்டைய கையில் எடுத்து வைரவசாமி வாரார.
ஆட்டைய கையில் எடுத்து வைரவசாமி வாராரே.
பார்வதிக்கு காவக்காரன் வைரவனும் முன்னே வாரா.
இடி முழங்குது கருப்பசாமி
ஏ வேட்டனாய கை பிடித்து வைரவனும் வாரார.
கையில் பிடித்து வைரவனும் வாராரே.
ஏ கோண நல்ல கொண்ட ஓட்டி கருப்பசாமி வாரார.
கருப்பசாமி வாராரே.
எடசவளு கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குறவ.
இடி முழங்குது கருப்பசாமி
ஏ வைரவனும் வாரார கருப்பசாமி காத்தவராயே.
வாராரே கருப்பசாமி வாராரே.
ஆடி வாரார் வைரவசாமி போடுங்கம்மா ஒரு குறவ.
இடி முழங்குது கருப்பசாமி
இல்ல சாமி. ஏ ஆடுதார பாடுதார கோட்டை கருப்பசாமி.
ஆடுவார வாடுவார அழகுடைய கருப்பசாமி.
ஆடி வாரா கருப்பசாமி போடுங்கம்மா ஒரு குறவ.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிது.
ஏ பேச்சியம்மா முன்னே வாரா கருப்பசாமி கூட வாரா.
முன்னே வார கருப்பசாமி பின்னே வார.
சக்தியுள்ள பேச்சுக்கு தான் போடுங்கம்மா ஒரு குறவ.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிது. அங்கே இடி முழங்குது வைரவசாமி தங்க கலசமிது.
ஏ வாராள வாராள பேச்சியம்மா வாராள.
வாராரே வாராரே கருப்பசாமி வாராரே.
ஏ பேச்சிய முன்னே விட்டு கருப்பசாமி வாராரே.
வாராரே வாராரே பேச்சியம்மா வாராரே.
ஆடி வாரா நம்ம பேச்சு போடுங்கம்மா ஒரு குறவ. ஒரு குறவ.
கருப்பசாமி தங்க கலசமிது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிது.
ஏ மாய பேச்சு மஞ்சள பேச்சு வாராளே பேச்சி அம்மா.
பேசி மந்திர பேசி வாராரே கருப்பசாமி.
மையான பேச்சு வாரா போடுங்கம்மா ஒரு குறவ.
ஒரு
ஆடி வாரார் கருப்பசாமி மணிக்குறவ போடுங்கம்மா ஒரு
கருப்பசாமி தங்க கலசம்
ஏய்
கருப்பசாமி தங்க கலசம்.
நல்லா கொண்ட ஓட்டு கோட்டை முத்து பண்ணாரகா கொடிய வேட்டை ஆடி வாரம் போடுங்கம்மா, நீங்க போடுங்கம்மா, எம்மா போடுங்கம்மா ஒரே கொரவ கருப்பனுக்கு பூச்சொரியும் மணி கொரவ.
ஒரு கொலவை கருப்பசாமிக்கு ஒரு கொலவை
மலையாள தேசம் விட்டு விளையாட வாராரே,
மங்கை
மலையாள தேசம் விட்டு விளையாட வாராரு. ஆடி வரும் கருப்பனுக்கு போடுங்கம்மா, தாத்தா போடுங்கம்மா, நீங்க போடுங்கம்மா ஒரே கொரவ கருப்பனுக்கு பொன்னான மணி கொரவ.
ஒரு கொலவை அருப்பணிக்கு பொன்னான மணி கொலவை. அப்படி பொருந்தமா ஒரு கொலவை அருப்பணிக்கு பொன்னான மணி கொலவை.
என் தாயாரப்பட்டவா பார்வதி வாசலருக்கும் காத்தவரா எங்க அருப்ப வைரவ முன்னே வர.
ஆட விடுங்க. பிடிக்க பிடிக்க அதிகமா தான் வரும். பிடிக்க கூடாது, விட்டுருங்க.
விட்டுட்டா சாமி ஆடி கீழே விழுந்துரும், குத்த வச்சுக்கிடும்.
இறுக்கி பிடிக்க பிடிக்க அதிகமா தான் வரும்.
அங்க யார் வாரா தெரியுமா?
யாரு?
வேலையான வேலையப்போ விளையாடு நேரம் அப்ப மணி விளக்கில பிறந்த மக மாயாண்டி சுடல.
ஆமா,
ஏ மாடசாமி, என் தளவா மாடம் தர்க்கராஜன் தூண்டில் மாடம் முப்படி மாட ஹைகோர்ட்டு மகராசா ஆறுமங்கலத்தை சுடல.
என்ன மாடசாமி இவ்வளவு பெரிய சொல்லல.
என் எடசபல் ஊருக்கு மேற்கு இருக்கார என் மாயாண்டி சுடல பேச்சு வைத்த திருமகன் என் மன்னார் மாடம் முன்னிருக்க.
ஆமா,
ஏ சுடலை, உனக்கு சாம நல்ல சாமம் அப்பா,
ஓய் அழகுடைய சாமமப்பா.
சரி சாம நேரம் அப்பா, நஞ்சு போட்டா நஞ்சிருக்கும், உனக்கு நடுசாம நேரம் அப்பா.
ஆமா ஆமா,
ஏ சுடல, எப்படி வாரார் வாருங்க.
எப்படி எப்படி
மையான களமதியில சூடார கண்ணு எங்கே சொடல மாடா உனக்கு மாண்ட வீரம் வேகிறப்பா. ஏ சொடல ஐயா, ஏய் சுடுகாடு போக வேண்டும் ஏ சுடல ஐயா, ஏ எடசவழி மாடா, ஏ மாயாண்டி சொடல, யாடி வாரார் மாட சாமி போடுங்கம்மா குலவ.
கண்ணு அழகுடைய மாயாண்டி அடிவாரார் பாரு.
ஏய் கையில பிணம் இருக்கு ஏ சுடல ஐயா, ஏ மாயாண்டி சுடல, ஏ ஹைகோர்ட் மகாராஜா, ஏ மாடசாமி வாரா, ஏ எடசவளு மாடனுக்கு போடுங்கம்மா குலவ.
ஏய்
சுடலைக்கு தான் கொடுங்கம்மா குலவை.
ஏய் பேச்சி வச்ச திருமகனே சுடலாரியா ஏ இடசவழி மாடா ஏ மாயாண்டி சுடல ஏய் ஆடி வாரான் சுடல மாட போடுங்கம்மா குலவ ஓடு குலவ. ஏய்
காவல்கார அறிவார பாவே
ஏய் சின்ன மாடா பெரிய மாடா சுடலா ஐயா என் கரும்பு போட்டு கேட்டா ஏ மாடாரே சின்ன மாடே போடுங்கம்மா குலவ.
கரும்பு ஓட்டு கேப்பாரா சுடல கண்ணே.
ஏய் கட்டையில பிளந்திருக்கு ஏ சுடலா ஐயா என் பேச்சி மகனே சுடல என் பேயாண்டி முண்டா ஏ ஆடி வரான் பெரிய மாடே போடுங்கம்மா குலவ.
கண்ணே ஏ அழகுடனே ஆடிவா ஏ சுடல மாறா
ஏய் மூட்டத்தைய பிரிக்கிறப்பா சுடலா ஐயா ஏ எங்க சுடல மாடா என் பேச்சி அம்மா வாரா ஆடி வார மாய பேச்சி போடுங்கம்மா குலவ.
மையான காவல்காரா
என் சக்தி போரு முத்தெலும்பு சுடலா ஐயா
சுடலையா
எங்க சுடல மாடா
சுடல மாறா
உனக்கு விளையாட நேரம் ஏ சுடலாரியா.
விளையாட நேரமாச்சி சுடல மாறா அப்படி சுடல கண்ணே ஐயான
அப்படி மாயாண்டி சுடல முன்ன இருக்க தாயானப்பட்ட நாயகனி பெற்ற 8 குழந்தைகளை தாளாட்டி சீராட்டி அழகா வளர்க்கா.
ஆமா. சரி என்னையா?
ஏயா அந்த காலத்துல குழந்தை பிறந்தா வீட்டுல குழவை ஓட்டு சந்தோஷப்படுவாங்க.
ஆமா
அந்த பிறந்த குழந்தைய தொட்டில ஓட்டு தாளாட்டுவாங்க.
ஆமா, தொட்டில போட்டு தாளாட்டுவாங்க.
என்ன செய்வாங்க? தாளாட்டுவாங்க. ஏயா உங்க வீட்டுல குழந்தை பிறந்துச்சா நீங்க குழந்தை என்ன செஞ்சிய?
ஐயா, குழந்தை பிறந்த உடனே குழந்தைய தூக்கி முத்தம் கொடுத்து அப்படியே தாளாட்டுவோம்.
தாளாட்டுவிய.
ஆமா.
நீங்க எப்படி உங்க பிள்ளைக்கு தாளாட்டுனீங்க?
இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தே, அது பட்டு தொழிலுடன் அன்னை தீரை எல்லனைத்து வைத்தேன்.
யாரோ தாலாட்ட, இன்னும் யார் யாரோ பாராட்ட. இந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. நல்லவராவரும் தீயவராவரும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே.
ஆராரோ பெண்ணே ஆராரோ.
யாரோ பாராட்டே. அப்படியே பிள்ளைய கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். எப்ப மவுண்ட் இருக்கும், எவ்வளவு மோண்டுட்டான் பிள்ளை, பால் குடிச்சிட்டு மோண்டு வச்சுட்டான் அப்படின்னு குழந்தைய தூக்கி தொட்டில போட்டு தாலாட்டி.
பிறகு நீ எம்மா, நீ பால் கொடுத்த பிற பிள்ளை மோளாதம்மா.
நான் பால் கொடுக்காட்டா நீ விடு,
நீ தான் கொடுக்கணும்.
பெத்தவெல்லாம் கொடுப்பா, தெருல வரவளா கொடுப்பா.
எம்மா நீ கொடுக்கலன்னு மாறி மழை கொடுக்க சொல்லுமா.
மாறி மாட்ட
அவ அங்க ஒண்ணும் இல்லை.
பார்க்க 8 பேரையும் ஒட்டுல ஒட்டு நாயகனை தாராட்டுல பாருங்க.
எப்படி எப்படி?
எப்படி ஆட்டுல தெரியுமா? ஆரிராரி ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரி ஆரிராரோ ஆரிராரோ.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.